ஆ டைரக்டர்
ஆ அது சார் சொல்லட்டும்.
ஆ கொஞ்சம் சவுண்டாக சார்.
மைக் ஓ இது ஆ சவுண்டு.
இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம் சார், அப்படியே கொஞ்சம் பேசும்போது.
அது நான் எப்படி சொல்லுவேன்?
அதான் அதான் டக்குன்னு சொன்னோடனே படம் வந்து ஆ சொல்லலாம்.
சொல்லவானா? இல்லை நீங்களே சொல்லிடுறீங்களா?
சார் நீங்கள் ஆரம்பிச்சிருங்க சார்.
இல்லை, இந்த ஆக்சுவலாக டிமாண்டி ஃபஸ்ட்டு பார்ட் முடிஞ்சோடனே அந்த படத்துக்கு நாங்கள்லாம் எதிர்பார்க்காததை விட ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிது. அந்த படம் முடிஞ்சோடனே லைக் ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் கழித்து நான் தான் அஜய் கிட்ட ஃபோன் பண்ணி, I think நம்ம பார்ட் டூ எடுக்கணும்னு நினைக்கிறேன், இந்த பார்ட் வந்து மிகப்பெரிய சக்ஸஸாக இருக்குன்னும் போது அவர் என்ன சொன்னார், நம்ம பார்ட் டூன்றது வந்து ஒரு வெறும் பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் பார்த்து இல்லாமல் ஒரு நல்ல கதை அமைஞ்சால் மட்டும் எடுப்போம் அப்படின்னாரு. அப்புறம் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் கழித்து ஒரு நாள் சொன்னார், ஒரு நல்ல லைன் வந்து ஒன்று அமைஞ்சிருக்கு அப்படின்னு. அப்படி தான் இந்த ப்ராஜெக்டே ஸ்டார்ட் ஆச்சு. இந்த ப்ராஜெக்டை ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணது வந்துட்டு அஜய், அப்புறம் ஒயிட் நைட் என்டர்டெயின்மெண்ட் மணி அண்ணனும் காசி சாரும் தான் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் படிப்படியாக அது வளர்ந்து கடைசியில் வந்து ஒரு படம் வந்து வெளியில் ரீச் ஆகிறதுக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் ஒன்று தேவை. அதுக்கப்புறம் பாபி சார் வந்ததுக்கப்புறம் இப்போது த்ரூ அவுட் the world இந்த படம் எல்லாருக்கும் பயங்கரமாக தெரியுது. ஓகேயா?
Ajay ah super, very good.
ஆ அப்புறம் மனோஜ் சார் அவர், அப்புறம் இவங்க அர்ச்சனா. நீங்கள் தான் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி விடணும்.
அஜய், நீங்களும் சொல்லுங்க படத்தை பற்றி உங்கள் உங்கள்
ஸோ ஃபஸ்ட் பார்ட் பிரதர் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் பார்ட் முடிஞ்ச உடனே இதுக்கான பிளான்ஸ் இருந்துச்சு. பட் ஒரு கரெக்டான கதை இப்போது அமைஞ்ச உடனே இதுக்கான ஒர்க்ஸ் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் பார்ட்டோட யூஸ்வலாக மற்ற படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு ஃப்ரான்ச்சைஸை யூஸ் பண்ணிப்பாங்க. பட் வேறு ஒரு ஸ்டோரி வேறு ஒரு களமாக போவாங்க. அப்படி போகாமல் நம்ம அந்த ஸ்டோரி எந்த இடத்துல விட்டோமோ அதுலேருந்து ஒரு கண்டினியூஷனாக ஒன்று பண்ணி ஒரு ஃப்ரான்ச்சைஸாக பில்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் பண்ணியிருக்கோம். ஸோ படம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் ரிலீஸ் ஆகுது. அண்ட் பார்த்து நீங்களாக தான் உங்களோட ஃபீட்பேக் சொல்லணும்.
நான் ஒரு ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு அஜய்கிட்ட பேச சொல்ல இந்த படத்தை பற்றி நான் வந்து ஸோ ஃபஸ்ட்டு எல்லாரும் எல்லாருக்கும் thanks இங்கே வந்ததுக்கு. Demonte Colony two team for visiting Extro, ரொம்ப சந்தோஷம். ஒரு டெக்னாலஜி ஃபீல்டில் இருந்து like I mean running global கம்பெனிலேருந்து மீடியா அண்ட் என்டர்டெயின்மெண்ட் என்ன பண்ணணுங்க சொல்ல வந்து வேர்ல்ட் கிளாஸாக மூவிஸ் மட்டும்தான் பண்ணணுங்கிறது வந்து ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. அப்போ வந்து அஜய்கிட்ட பேச சொல்ல வந்து ரொம்ப கிளியராக தெரிஞ்சிச்சு. அதாவது ம், Arulnithi ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ ஒரு ஷார்ப்பான ஆக்டர். அதுக்கப்புறம் பிரியாவுடைய பர்ஃபார்மன்ஸ் தெரியும், like Arun Pandian sir, you know Archana, எல்லாரும் வந்து there was a very very good team with an amazing story.
கை தட்டு.
அந்த இது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக நான் பார்த்தேன். இதில் வந்து அந்த மியூசிக் எப்படி இன்கார்பரேட் ஆகிருக்கு, visual effects, you know the graphics around it. ஒரு நான் பார்த்தது வந்து ஒரு ஹாலிவுட் லெவலில் நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு கிடைக்கிற மாதிரி ஒரு மூவியாக இருந்துச்சு.
இந்த கை அர்ச்சனாவுக்கு மட்டும்தான் கை தட்டும்.
ஸோ அதனால் பிக் பண்ண சொல்ல வந்து குவாலிட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. அது அது வந்து நீங்கள் எல்லாமே ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து தேட்டரில் பார்க்க சொல்ல தெரியும். அதாவது இது வந்து ஒரு காம்பினேஷன் ஆஃப் ஒரு ஸ்- பயங்கர ஸ்டோரி, அதுக்கப்புறம் team, amazing team, great you know cast, great music, அதுக்கப்புறம் டெக்னாலஜி இந்த படத்தில் வந்து நிறைய இன்கார்பரேட் பண்ணியிருக்கு. ஸோ வந்து அது அது மட்டும் இல்லாமல் it's a family movie.
பேசணும், ஆடியோ அதில் கேட்குமா?
அதுக்காக பார்க்கலையா?
அதாவது எல்லாரும் போய் பார்க்குறது.
நீ அர்ச்சனா பற்றி பேசுனது கட் பண்ணிட்டு.
நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரேட்டிங் வந்து யூஏ ரேட்டிங். ஸோ நான் இது வந்து சும்மா கோரியான படம் கிடையாது. இது வந்து ரொம்ப லாஜிக்கலாக லைக் ஒரு விறுவிறுப்பாக ரொம்ப எல்லா எலமெண்ட்ஸும் இருக்கிற ஒரு மூவியாக இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப excited. Thank you again for all visiting Xtero and meeting my team. So
Pleasure.
A pleasure.
Madam, நீங்கள் சொல்லுங்கள் படம் பற்றி.
ஆம், இயக்குனரும் அருள் அவர்களும் சொல்கிறத தாண்டி புதுசாக நான் எதுவும் சொல்லிட போகிறது கிடையாது. ரொம்ப ப்ராப்பரான ஒரு டைரக்டருடைய படம். ஸோ எல்லா படத்துக்கும் முழு நம்பிக்கையை கொடுத்து உழைக்கிற மாதிரி இதுலேயும் ஒரு பெரிய டீம் உழைச்சிருக்கோம். படத்தை உங்களுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெளியிடுறோம். பார்த்துட்டு சொல்லுங்கள். யா,
Arulnithi சார் கூட ஃபஸ்ட் டைம் நடிச்சிருக்கீங்களா எப்படி?
இல்லை, ஆல்ரெடி நாங்கள் களத்தில் சந்திப்போம் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
அதுக்கப்புறம்
ஃபஸ்ட் டைமா அதுக்கப்புறமா?
இல்லை, இந்த ஸ்டோரி பேய்.
ஃபர்ஸ்ட் டைமாக செகண்ட் டைம் இது பண்ணியிருக்காங்க இந்த படம்.
ஸோ எனக்கு களத்தில் சந்திப்போம்ல நான் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆஹ் இந்த முறை அது அதில் வந்து அது கம்ப்ளீட்டாக ஒரு மாதிரி ஃபன்னான ஒரு படம். இது கம்ப்ளீட்டாக வேற ஒரு ஜானர். ஆனால் அவர் வந்து அதே chill, sarcastic, happy person. Yeah, உங்களுக்கு தெரியும், உங்ககிட்ட நிறைய பேசியிருப்பார். என்னை விட உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும் அவரை பற்றி.
சார், பொதுவாக பேய் படங்கள் வந்து அரண்மனையாக இருக்கட்டும், இல்லை தில்லுக்கு துட்டு, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து செகண்ட் பார்ட்டு வரிசையாக வந்துட்டு இருக்கு, ஜெயிச்சிட்டு இருக்கு. நம்ம படம் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இப்போ இருக்கிற இதுக்கு எந்த அளவுக்கு ரீச்சாக இருக்கும்?
அதான் சார், இப்போது அதெல்லாம் வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம்ஸ். ஆனால் அது வந்து ஹாரர் காமெடி. அதெல்லாம் நம்மளது வந்து ஒரு பியூரான ஹாரர் ஃபிலிம். இந்த இந்த மற்ற எலிமெண்ட்ஸ்லாம் இல்லாமல் பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ப்ராப்பராக ஒரு பயமுத்துறதுக்கான ஒரு ஹாரர் ஃபிலிம். அதே பேட்டர்னில் தான் இதுவும் இது பண்ணியிருக்கோம். நாங்கள் கான்ஃபிடண்ட்டாக இருக்கோம், நல்லா வந்திருக்கு. அண்ட் ஒரு அதான் இது வந்து தியேட்டரில் பார்க்கும்போது கிடைக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸுன்றது இருக்குல்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு படம். தியேட்டரில் பார்த்தா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையிலேயே உங்களுக்கு நல்லா கிடைக்கும்.
இப்போ ஹாரர் மூவி எந்த அளவுக்கு இருக்குது சார்? இப்போ இங்கிலீஷில் ஈவில் டெட் எல்லாம் வந்து பயங்கரமான மியூசிக் எல்லாம் போட்டு இது பண்ணாங்க. தமிழ் படம் அந்த அளவுக்கு அதே இதில் கொண்டு வர முடியுமா?
இல்லை சார், நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கரெக்டாக எடுத்த எல்லா படங்களும் ஹிட்டு. நீங்கள் தமிழில் கரெக்டாக எடுக்கப்பட்ட பேய் படங்கள் எல்லாமே ஹிட்டு. நீங்கள் யாவரும் நலம் பாருங்கள், மாயா பாருங்கள், இந்த மாதிரி வந்த எல்லா இப்போ இப்போ ரீசெண்டாக இப்போ டூ வீக்ஸ் முன்னாடி பே பேச்சின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னாங்க, அதுவும் ஹிட். ஸோ ஹாரர், அந்த பியூர் ஹாரர் ஜானருக்கு எப்போவுமே ஒரு ஃபேன்ஸ் குளோபலாக இருக்காங்க. அது கரெக்டாக பண்ணால் அது எப்போவுமே சக்ஸஸான ஒரு ஃபார்முலா தான் அது.
மக்கள் மத்தியில் அந்த பேய் நம்பிக்கையெல்லாம் இருக்குது
சார், நம்பிக்கை இருக்குது இல்லைன்றது வந்து ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாது. ஒரு சிலர் அது அது அவங்களோட தனிப்பட்ட நம்பிக்கை. பட் அது நம்பினாலும் நம்பாட்டினாலும் தியேட்டரில் உட்காந்து அவங்க அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த ஸ்பெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதில் கிடைக்கிற அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட், அந்த ஃபேக்டர்ஸ் வந்து அது எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுற ஒரு விஷயந்தான் அது.
அது பார்ட் டூ எடுத்திருக்கீங்க, மறுபடியும் சீரிஸ் மாதிரி எப்படி தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, ஆமாம், இது பார்ட் ஃபோர் வரைக்கும் கதையாகவே நாங்கள் ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து ஒரு நாலு பார்ட் ஒரு ஃப்ரான்ச்சைஸில் இது வந்து ஒரு செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் மாதிரி.
இல்லை, Arulnithi சார் நடிக்கிற படம்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது.
ம் ஆமாம்,
இந்த படம் அது எப்படி இருக்குன்னு மட்டும் கதை பண்ணி
அதே மாதிரி தான் இருக்கும்.
அவர் டிஃப்ரெண்ட் கதை கேட்டு டிஃப்ரெண்ட் நடிச்சிட்டு இருக்கிறாரு.
இல்லை, அதே தான். அவருக்கு வந்து அவரை அவரை எக்ஸைட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் அமையணும். அது அமைஞ்சாதான் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி இதுவும் அவங்களோட கெரியரில் இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபில்மாக இருக்கும் கண்டிப்பாக.
படத்தில் இந்த மியூசிக்கு வேறு யாராவது இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க?
படத்தில் வந்து அருள் ப்ரோ, அப்புறம் பிரியா சங்கர் இருக்காங்க, அப்புறம் அர்ச்சனா, முத்துக்குமார் சார் இருக்காங்க, அருண் பாண்டியன் சார் இருக்காங்க. இதை தவிர மீனாட்சின்னு ஒருத்தவங்க ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. காஸ்ட்டாக இவ்வளோ தான் பேசிக்காக. பட் டெக்னீஷியன்ஸாக சாம்சிஎஸ் மியூசிக் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஹரிஷ் அப்படின்றவர் தான் டிஓபி, அண்ட் குமரேஷ்ன்றவங்க எடிட்.
நம்ம மாங்க் ஒருத்தர் மாங்க்.
அப்புறம் ஆர்டிஸ்டாக அப்புறம் ரெண்டு பேர் அந்த ஃபஸ்ட் பார்ட்டில் டிமாண்டே நடித்த அந்த ஃபாரினர் அவர் திரும்பி பண்ணியிருக்காரு. அண்ட் இதுக்கு ஒரு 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 புத்திஸ்ட் ஆங்கிள் ஒன்று தேவைப்பட்டுச்சு, ஒரு மாங்க்ஸ் அவங்களோட ஒரு ஆங்கிள் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு வந்து செரிங் டார்ஜின்னு ஒருத்தர், அவர் வந்து ஆஸ்கர் வாங்கின ஒரு டாக்குமெண்ட்ரியில் பெர்ஃபார்ம் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட் அவர். ஸோ அவர் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ இதுதான்.
சார், டிமாண்டி காலனி ஃபஸ்ட்டில் ஒரு ஹரர் மூவிலே ஒரு புது வெர்ஷனாக நீங்கள் இது பண்ணிருக்கீங்க. இதில் அந்த மாதிரி ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக இருக்குது சார், நிறையா இருக்குது. ஆக்சுவலாக இது அது இப்போது அந்த ஒரு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படம். அந்த படம் வந்து நாங்கள் எதிர்பார்க்கல அது அவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகும், எல்லாருக்கும் இது இவ்வளோ பிடிக்குன்றது நம்ம எதிர்பார்க்கல. பட் அப்படி ஒரு ஒரு இது அது அது ஒரு ரெக்கக்னிஷன் அது கிடச்சிருச்சு. இப்போ திரும்ப நம்ம அதை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அதை சர்பாஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் என்னைக்கு கிடைக்குதோ அப்போ பண்ணலான்றதுக்காக தான் இந்த ஒரு நைன் இயர்ஸ் வெயிட். ஸோ ஒரு ஒரு சில புது இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் கிடச்சிச்சு, ஒரு ஒரு புது களத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா கிடச்சிச்சு. ஸோ அதனால தான் இது பண்ணியிருக்கேன்.
Arulnithi சார், தங்கலான் ரிலீஸ் ஆகுது, பதினஞ்சு அது கூட போட்டி போட்டு அந்த படம் இருக்குது.
சார் அப்படிலாம் கிடையாது சார். ஆக்சுவலாக நாங்கள் சம்மர்லேயே இந்த படம் ரிலீஸ் பண்ண வேண்டியது. அஜய் வந்து ஒரு விஷயத்தில் ரொம்ப கிளியராக இருந்தார். இது மாதிரி வந்து சிஜி வந்து நல்லா வந்தே ஆகணும். ஏன்னா ப்ரீவியஸ் மூவி வந்து அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸில் அவர் இந்த படத்தில் சிஜி நல்லா வந்தே ஆகணும். ரெண்டாவது ஒரு ஹாரர் படம் பண்ணும்போது சிஜி ரொம்ப முக்கியம். அதுவும் எங்கள் படத்தில் வந்து எயிட்டி பர்சன்ட் ஃப்ரேமில் I think C G இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு ஒரு பெரிய டைம் தேவைப்பட்டுச்சு. அதே மாதிரி பாபி சாரும் படம்லாம் பார்த்துட்டு அவர் என்ன தான் அவங்க முன்னாடியே வந்து ப்ராஜெக்ட் உள்ள கமிட் ஆனாலும் அவங்க படம் பிடிச்சிருக்குன்றனால சிஜிக்கு நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க, அந்த ஸ்பேஸ் அவர் கொடுத்தாங்க. அதனால தான் நாங்கள் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரோம். பர்பஸாக வரல. ரெண்டாவது ஆகஸ்ட் இப்போ என் படமே நான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், எந்த வேற ஒரு படமாக இருந்திருந்தால் நான் கண்டிப்பாக ஆகஸ்ட் பதினஞ்சு வந்திருக்க மாட்டேன். இப்போ இது ஃபஸ்ட் பார்ட் வந்து நல்லா வெளியில் போய் பயங்கரமாக ரீச் ஆகிருக்கு. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதே மாதிரி நாலு நாள் லீவ் வருது. ஸோ அதனால தான் வரும்.
இன்னொன்று இது போட்டி.
எனக்கு என்னன்னா மனசால் வர எல்லா படங்களும் நல்லா ஓடணும், நம்ம படமும் நல்லா பண்ணணும், அந்த படம் ஆப்வியஸாக நல்லா பண்ணணும். அதில் விக்ரம் சார் இருக்கார். ஸோ இந்த ரெண்டு படமுமே இந்த நாலு நாள் நல்லா பண்ணு. அப்புறம் ரகு தாத்தா வருது, அந்த படமும் நல்லா ஓடணும். இந்த மூணு படமும் நல்லா பண்ணுச்சுன்னா அது இண்டஸ்ட்ரிக்கு நல்லது. பாபி சார் மாதிரி இன்னும் நிறையா பேர் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வருவாங்க.
அருண் பாண்டியன் சார், நீங்கள் ஏதாவது ஷேர்
அனைவருக்கும் வணக்கம். என்னன்னா, இந்த படம் ஏன் ஒரு இந்த ஒரு ஃபெஸ்டிவலில் வர்றதுக்கு ரீசன், முதல்ல இதுக்கு பேசிக் ஹைப் இருக்குது. தென் படம் இவங்க எல்லாரும் நினச்சிட்டு இருப்பீங்க இது பேய் படம் இல்லை, இதில் நிறைய இமோஷன் இருக்குது. அந்த எமோஷன் பாட்டு தான் இந்த பேயை ஒரு அந்த படத்தை பெரிய வெற்றியாக்கும். ஸோ அது அதே மாதிரி நார்மலாக ஒரு ஒரு கோஸ்ட் ஃபில்ம், ஒரு ஹாரர் ஃபில்ம்னா யாராவது சாமியார் வருவாங்க, இல்லைன்னா ஒரு எங்கேதோ மந்திரவாதி பிடிச்சிட்டு வருவாங்க, அப்படி தான் எல்லாம் இருக்கும். பட் இது அதை எல்லாத்தையும் தாண்டி இந்த ப்ரெசன்டேஷன், அந்த இதில் பண்ண செலவு, டெக்னிக்கல் செலவு, இதெல்லாம் பெரிய கிராண்டியராக இருக்கும். இது நிச்சயமாக எல்லா ஆடியன்ஸும் சாட்டிஸ்ஃபை பண்ணும். It is not only a ghost film, ஒரு பேய் படம், ஐயோ பின்னால் இருந்து வந்து பான்னு அப்படின்னு ஒரு பயன்படுத்த, அப்படி கிடையாது. நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன. அதே மாதிரி இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு காரணம், நம்ம டைரக்டர் எனக்கு இந்த கதை சொன்னதுக்கப்புறம், அதுக்கப்புறம் தம்பி கூட பழகுனதுக்கப்புறம் Arulnithi கூட இருக்கும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. Priya Bhavani Shankar, then Bobby producer, who is a real producer.
வெறும் நம்பர்ஸை பார்த்துட்டு பண்ணுறதா இருந்துச்சுன்னா பணம் இவ்வளோ போட்டுட்டோம், இதுக்கு மேலே லாபம் பார்க்கணும், அந்த ஒரு ஸ்கேலில் இல்லாமல் let us go beyond. So அந்த ஒரு கிராண்டியர் இந்த படத்தில் கண்டிப்பாக ஆடியன்ஸ் ஃபீல் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த ஆடியன்ஸுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் பண்ணும், அதில் டவுட்டே கிடையாது. வித் ஃபேமிலி பார்க்க வேண்டிய படம் இந்த படம். ஒரு ஒரு ஒன் ஆஃப் the classic ஃபில்மாக இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நிறைய கிளாசிக் ஃபில்ம் நான் பண்ணியிருக்கேன். எங்களோட இணைந்த கைகளே அந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் பேசப்படுற மாதிரி இந்த படம் கண்டிப்பாக எனக்கு பேசப்படும். எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லாருக்கும் பேசப்படும். நிச்சயமாக இந்த படத்தை ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து தியேட்டரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். இதுக்கு மேலே கிளியராக சொல்ல முடியாது.
சார், பெரிய படம் தான், சின்ன படம் நல்லா ரிலீஸ் ஆகுது.
நான் ப்ரிப்பேர் பண்ணலையேன்னு யோசிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு படம் பார்த்துட்டு வெளியே வரும்போதே ஆடியன்ஸ் வந்து படத்தை பற்றி சொல்கிற அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த படத்துக்கு நெகட்டிவாவோ பாசிட்டிவோ இதாகுது. அதை பற்றி என்ன சொல்லுங்க?
இல்லை சார், அது அவங்க அபிப்பிராயத்தை வெளில வந்து சொல்ல போகிறாங்க. ஒரு ஒருத்தங்களுக்கும் ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்கும் ஒரு படம் பார்க்கும்போது. நான் இந்த ரிவ்யூஸை எப்படி பார்க்குறேன்னா, ஃபஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆகும்போது நான் இவரும் பயங்கரம் ப்ரெஷராக இருந்தார் ரிலீஸுக்கு முந்தின நாள்.
ம்
அது சொல்லாமா? அதை இல்லை, அதுதான் சொல்லாமே, அதை
வேணாம் ப்ரோ.
சொல்லிட்டீங்க, இதுக்கப்புறம்
இவர்
இல்லை ப்ரோ, இல்லை அவாய்ட்
வேண்டாம்.
சொல்லிடலாம்ல.
பண்ணிட்டேன். இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ.
ஓகே, அது என்னன்னு நீங்கள் அப்புறம் அவரை தனியாக கேட்டுருங்க. ஸோ அது நீங்கள் எப்படி கேட்காமையே விட போகிறீங்க இது?
அடுத்த கேள்வி அதுதான் அப்படின்னு பாக்குறேன்.
ஆ ஸோ அப்போ வந்து அவரும் டென்ஸ்டாக இருந்தார், நானும் டென்ஸ்டாக இருந்தேன். எனக்கு வந்து எனக்குமே வந்து ஒரு மௌனகுரு முடிச்சுட்டு ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் வெயிட் பண்ணும்போது ஒரு பெரிய இட்டு தேவைப்பட்டுச்சு. அப்புறம் அந்த ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆன மார்னிங் வந்து கொஞ்சம் வெளியில் ஒரு மாதிரி மிக்ஸ்டாக தான் வந்துச்சு. பட் ஈவினிங்க்கு அப்புறம் அந்த படம் ஃபஸ்ட் பார்ட் சர சர சரசரன்னு பயங்கரம் பாசிட்டிவாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணுவேன்னா, எப்போல்லாம் நான் டவுனாக இருக்கேனோ டிமாண்டி பப்ளிக் ரிவ்யூன்னு போட்டு அதில் எல்லாரும் அந்த படத்தை பாராட்டுறதை பார்த்து நானே கண்கலங்கி என்னை எந்து பண்ணிப்பேன். அவர் என்ன மாட்ட மாட்டேன்ற மாதிரி பாவம் பார்க்குறீங்க, ஆனால் எங்களுக்கு தெரியும்.
கரெக்டு கரெக்ட். பொதுவாக மேடம் பிரியா, நீங்கள் அதாவது ஒரு படத்துக்கு வர இந்த நெகட்டிவ் கமெண்ட்லாம் எந்த அளவுக்கு ஒரு நடிகர் நடிகர் தனிப்பட்ட முறையில் பாதிக்குது?
என்ன சார் கரெக்ட்
தனிப்பட்ட முறையில கேக்குறீங்களா சார்? எல்லாரும் மனுஷங்க தானே. இப்போ உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசினா உங்களுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி நடிகர்களுக்கும் இருக்க தானே செய்யும்.
ஆக்சுவலாக நீங்கள் ஒரு இன்டர்வியூ கூட அதை பற்றி சொல்லியிருந்தீங்க.
ம் அது அதுதாங்க, அதான் கேட்டாங்க கஷ்டமா இருக்கான்னு சொல்லிட்டு. டெஃபினட்டா நெகட்டிவ் ரிவ்யூஸ் பிரச்சனை இல்லை சார். ரிவ்யூங்கிறது படத்துடைய ரிவ்யூ இல்லை, கிரிட்டிசிசம் அது எல்லாமே ஓகே தான். நம்ம அட்ரஸ் பண்ணது வந்து டெஃபினட்டாக பத்திரிகை நண்பர்கள் அவங்க படத்தை பற்றி சொன்ன ரிவ்யூவோ இல்லைனா அவங்களுடைய கருத்தோ அதுக்கு எதிரான விஷயத்தை பற்றி நம்ம பேசலை அந்த யூடியூப் இன்டர்வியூவில். நம்ம சொன்னது டிஜிட்டல் மீடியாவில் எல்லாருக்கும் ஒரு ம- முகமே தெரியாமல் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ட்டு ஒன்று இருக்கு இல்லையா? ரொம்ப பர்சனலாக அட்டாக் பண்ணுறது, அதை தான் பேசணும். ஸோ you are free. நாங்கள் will be very happy. நீங்கள் படம் பார்த்துட்டு உங்களுக்கு நெகட்டிவோ பாசிட்டிவோ, ரிவ்யூ is a review. அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் கிடையாது. உங்ககிட்ட இருந்து என்ன கருத்து வருதோ அதை நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா தான் அதை சரி செஞ்சுக்கிட்டு அடுத்து வளர முடியும். அதனால அது நம்ம நம்மளை மாதிரி உங்களை மாதிரி பத்திரிகை நண்பர்களுக்கான பதில் கிடையாது.
சார், இந்த படத்துக்கு ரெட் ஜெயண்ட் எந்த அளவுக்கு சப்போர்ட் உங்களுடைய ரிலீஸ்?
அதாவது ஆஹ், ஆஹ், தி- திருப்பியும் நான் போகிறது வந்து இந்த குவாலிட்டி ஆஃப் the படத்தை வச்சு தான் நான் போவேன். அந்த பிரம்மாண்டம், ஆஹ், அருண் பாண்டியன் சார் சொன்ன மாதிரி இது பெரிய லெவலில் பண்ணோம்னு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக எல்லா லேட்டஸ்ட் டெக்னாலஜிலாம் இன்கார்பரேட் பண்ணி. ரெட் ஜெயண்ட் வந்து ரொம்ப, ஐ மீன், அவங்க அவங்க கூட ஒர்க் பண்ணுறதுல வந்து ரொம்ப, அதாவது வெரி ப்ரொஃபஷ்னல் ஆர்கனைசேஷன். அதாவது டிரான்ஸ்பரன்சி எல்லாத்துலேயுமே வந்து எங்களுக்கு வந்து அவங்க ஒரு நல்ல பார்ட்னராக இருப்பாங்க, ரிலீஸ் பார்ட்னராக இருப்பாங்கங்கிறது தான் ஃபீல் பண்ணுறோம். நம்ம டீம்ஸ் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணிட்டுருக்கோம். நம்ம எப்படி ஒன்றா வந்து இந்த படத்தை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறது.
சார், அந்த இதை மட்டும் சொல்லிடுங்க.
<laughs>
ஏதோ ஏதோ சொல்ல வேணாம்னு சொன்னீங்களே, அதை சொல்லுங்கங்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆச்சுல, அது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி
இல்லை, அதான் ரொம்ப ரிலீஸ் முன்னாடி ரொம்ப பயந்துட்டு இருந்தோம். இப்போ எல்லாருமே வந்து
இல்லை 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 பதில் அது கிடையாது
இல்லை இல்லை, அடிச்சு அடிச்சு கேட்டாலும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களே, அது என்னன்னு
அ-
சார். நீங்கள் என்ன அடிக்காமே கேளுங்க சார், சொல்கிறேன்.
கேட்குறாங்க.
சொல்லுங்க சார், நீங்களும் சொல்லிடுங்க.
இல்லை, அது
அ- அஜய் சரண்ற
அவரே சொல்லிட்டோம் சார். அவர் ட்ரை பண்ணு. வேணாம் வேணாம், அது வேண்டாம், அது வேண்டாம் வேண்டாம்
ஆமாம், வேண்டாம்,
எப்படி எப்படி செகண்ட்
சார். ஒன்றுமே இல்லை சார், ஒன்றுமே இல்லை.
சும்மா.
செகண்ட் இயர்லேயே ரிலீஸ் ஆகிறதுக்கு
எப்படி வைரல் பண்ணுறதுன்னு தெரில சார், அதுக்கு தான்.
எல்லாரும் எல்லாரும் பதில் யோசிச்சுட்டு இருக்காங்க, இப்ப என்ன சொல்லலாம்.
ம் அது ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் இல்லை சார்.
சரி சார், அப்கமிங் வேறு என்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நானா சார்? நான் நம்ம தகராறு பண்ணார் என்னை வச்சு கணேஷ் விநாயக்குன்னு சொல்லிட்டு தகராறு தேன்லாம் அவரோட இப்போ ஒரு படம் முடிச்சுட்டேன். அது இன்னும் டைட்டில் அவங்க அனௌன்ஸ் பண்ணல. அப்புறம் இப்போ பேஷன் ஸ்டூடியோஸில் வந்து பிரபு ஜெயராம்னு என்னங்க சார் உங்கள் சட்டம் எடுத்தார், அவரோட ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சார், அப்படி பின்னாடி இருக்கிறவங்க அப்படியே ஒரு வார்த்தை பேசி
என்னங்க?
அப்போ மாறலாமாண்ணே?
ஆமாம், வாங்க வாங்க.
அப்படி பேசி
ஆமாம், நம்ம பின்னாடி போகலாம்
சார், மாற வேண்டாம்.
இல்லை இல்லை, வாய்ஸ் வருமா?
பாரு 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 பாரு, அப்படி பாரு.
சார். நீங்கள் ஆரம்பிங்க.
இந்த மைக் கொடுத்துருவா உங்களுக்கு நானு.
இல்லை சார், தெரியும் இது
தெரியும் சார், பாரு.
இல்லை, அவர் பேசுனா ஊருக்கே கேட்கும் சார். உங்களுக்கு தான்
இல்லை.
தெரியுதா?
படத்தை பற்றி சொல்லிடுங்க.
ஃபர்ஸ்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
பத்திரிக்கை மற்றும் ஊடக சகோதரர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது DemonteColony2 இந்த படம் வந்து எனக்கு வந்து மகான் சாப்பாட்ட பரம்பரை பார்த்துட்டு அஜய் ஞானமுத்து வந்து எனக்கு கூப்பிட்டு அந்த கதையை சொன்னார். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது.
எனக்கு இப்போ DemonteColony ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ யார் இந்த மனுஷன் இப்படி இந்த மாதிரி ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணி பயத்து பயமாக வேறு லெவலில் ஒரு பயத்தை. பொதுவாக பேய் படம்னாலே பொண்ணுங்க தான் அது மாதிரி இருக்கும். இது பசங்களை வச்சு ஒரு மிரட்டி இருக்காப்புல, இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு இது இருந்தது. அப்போ இவர் சார் நான் மீட் பண்ணதுக்கப்புறம் அந்த கதையை சொல்லும் போது எனக்கு அவ்வளோ பாசிட்டிவான ஒரு ரோல் இந்த ரோலு. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து ஆஸ் எ முத்துக்குமாராக வந்து வேறு ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃபில் ஒரு பார்வையாளரை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்கேன்.
இது ஆக்சுவலாக சொல்லக்கூடாது, அது சொல்லக்கூடாது.
அவர் என்ன சொன்னாரோ அதை நான் சரியாக பண்ணியிருக்கேங்கிறத நம்புகிறேன். நிச்சயமாக அந்த படம் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். Bobby sir and Manoj sir வந்து இந்த படத்தை வந்து வேறு லெவலில் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய thanks. இது வேறு லெவலில் வந்திருக்கு. அப்புறம் அருள் அருள் சார் கூட ஒர்க் பண்ணது என்னுடைய ஜேர்னி ஃபுல்லாமே அருள் சார் கூட இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த கதாபாத்திரம். ஸோ அதனால் ரொம்ப அவர் சின்ன சின்ன விஷயங்கள் அவர் ரொம்ப இன்டென்சிவாக ஒர்க் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப சென்சிபிளான ஒரு ஆக்டராக நான் பார்க்குறேன் அருள் சாரை. அதே ஈக்குவலான கேரக்டர் தான் பிரியா பவானி சங்கருக்கும். ஸோ அவங்களும் அதை சரியாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கான்வர்சேஷன்லாம் அருண் பாண்டியன் சார் கூடலாம் வேலை செஞ்சதில் ரொம்ப நான் நான் இணைந்த கையில் அவரை பார்த்து நான் மிரண்டிருக்கேன். ஸோ அந்த வந்து இப்பேற்பட்ட மனுஷன் கூடலாம் வேலை செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறேன். ஸோ மீனாட்சி அண்டு அர்ச்சனா, அப்புறம் இதில் கேமரா ஒர்க்கு ரொம்ப பய பயங்கரமாக வந்திருக்கு. ஸோ எல்லாருக்கும் இந்த நேரத்தில் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து வந்து ஒரு பெரிய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுங்கிற பெரும் நம்பிக்கை எங்கள் டீம் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி சொல்லி வாழ்த்து சொல்லிக்கிறேன். நன்றி நன்றி.
மைக்கு கொடுக்கலன்னா அவங்களுக்கு
நம்ம கொஞ்சம் மூவ் பண்ணிக்கலாமா சார்?
ஆ எல்லாருக்கும் வணக்கம்.
கொஞ்சம் மூவ் பண்ணிக்கிறோம்.
DemonteColony2 படத்துல நான் நடிச்சது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாரிண்ணா.
பரவாயில்ல பரவாயில்லம்மா, சாரிம்மா.
ஏன்னா DemonteColony1 படம் நான் வந்து பார்த்து பயந்து தூக்கம் இல்லாமல் இருந்த டைமில் கூட நான் நினச்சி பார்க்கல DemonteColony2ல நான் ஒரு பார்ட்டாக இருப்பேன்னு. ஸோ அந்த வாய்ப்பு கொடுத்தா அஜய் ஞானமுத்து சாருக்கு ரொம்ப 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 thanks. இந்த இந்த படத்தில் ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா இது என்னோட முதல் படம் அப்படின்றதுனால எப்படி ஒரு படம் உருவாக்குறாங்க, எப்படி எல்லாரும் இதுக்காக உழைக்கிறாங்க அப்படின்றத என்னால் கண்ணால் பார்க்க முடிஞ்சுது. இத்தனை நாளாக ஒரு ஆடியன்ஸாக தியேட்டரில் போய் உட்காந்து கைத்தட்டி விசில் அடிச்சிட்டு இருக்கும் போது அந்த அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கஷ்டம் தெரில. பட் இந்த இந்த செட்டில் என்னால் அதை பார்க்க முடிஞ்சது, how people are working for it. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. And I learn lot of lessons in this shoot. Thank you so much for the opportunity. And Bobby sir, Manoj சார்லாம் வந்த உடனே படம் இன்னும் பெருசான உடனே எனக்கு எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. So I'm like fulfil. Thank you so much.
அதாவது இந்த படம் வந்து, இது ஏன் இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல்னா, இது பல ஜாம்பவான்கள் சேர்ந்து செஞ்சிருக்கிற ஒரு படம். ஒரு டெக் சைட்லேருந்து உலக அளவில் வந்து ஒரு பெரிய ஜாம்பவானான ஒரு பாபி பாலச்சந்திரனுடைய ப்ரொடக்ஷனில் ஒரு ஃபஸ்ட்டு வெஞ்சர். என்ன நடந்தாலும் சரி, நான் குவாலிட்டி அண்ட் சிஜியில் வந்து காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன். படம் வந்து பொதுமக்களுக்கு போய் சேரும்போது, இது நான் வந்து எட்டு வருஷம் முன்னாடி ஒம்பது வருஷம் முன்னாடி எடுத்த ஒரு படத்துக்கும் இப்போவுக்கும் டெக்னாலஜி வைஸ் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கோ அதை நான் யூஸ் பண்ணி இந்த படத்தை பிரம்மாண்டமாக எடுத்தே தீருவேன்னு நினச்ச ஒரு அஜய், என்ன ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தாலும் உலக அளவில் எங்கே தமிழர்கள் இருக்காங்களோ, சினிமா ரசிகர்கள் இருக்காங்களோ, அவங்க எல்லாரும் Arulnithi ஒரு படத்தில் நடித்தா அதில் கண்டிப்பாக ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட்லையும் ஆக்டிங்லேயும் டெடிக்கேஷன்லேயும் காம்ப்ரமைஸே பண்ணாத ஒரு ஹீரோ. அடுத்தது ஹண்ட்ரட் பர்சன்ட்டை எப்போவுமே ஒரு படத்துக்கு கொடுக்குற ஒரு பிரியா பவானி சங்கர், அது எப்போவுமே படத்துக்கு வந்து ஒரு பெரிய அளவில் வந்து வலுவூட்டியிருக்காங்க. அப்புறம் ஒரு ப்ரொடியூசராக இருக்கட்டும், ஒரு ஒரு ஹீரோவாக இருக்கட்டும், ஒரு ஆக்டராக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், எதுலேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு அக்ரெசிவ் ரோல் மாடலான ஒரு அருண் பாண்டியன் சார். அதுக்கப்புறம் முத்துக்குமார் சார் அவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு படத்தில். அவருக்கு ஒரு வித்தியாசமான பெர்ஃபார்மன்ஸ். அர்ச்சனாவுக்கு வந்து இது ஒரு டெபியூ பெர்ஃபார்மன்ஸ், அவங்களும் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணுற இந்த படம் கண்டிப்பாக பிரம்மாண்டமாக தான் இருக்கும்.
உங்களை பற்றி விட்டுட்டீங்க, உங்களை பற்றி விட்டுட்டீங்க.
நான் ஒன்றும் சரி, நான் நான் வந்து பாபி பாலச்சந்திரனுக்காக
இல்லை, ஆக்சுவலாக அவர் டே ஒன்லேருந்து அவரை பற்றி நாங்கள் சொல்லணும். இந்த ப்ராஜெக்ட் வந்து டே ஒன்லேருந்தே அவர் மணி அண்ணன், காசி சார், அதுக்கப்புறம் அஜய், பாபி சார் எல்லாரையும் கம்ஃபர்டபுளாக வச்சு இந்த ப்ராஜெக்டை வந்து வெளியில் கொண்டு வந்ததுக்கு அவர் மிகப்பெரிய முக்கியமான காரணம்.
நன்றி நன்றி. நான் வந்து பாபி பாலச்சந்திரன்கிற பிடிஜி யூனிவர்சல்
நேற்று ரொம்ப நேரம் கேட்டார், இதை எப்படியாவது சொல்லிருங்கன்னு.
பாபி பாலச்சந்திரன்கிற பிடிஜி யூனிவர்சல் கம்பெனி நடத்துகிற பாபி பாலச்சந்திரனுக்கு ஹெட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கேன். ஓகே, பிடிஜி யூனிவர்சல் கம்பெனியில் ரெண்டு பாயிண்ட்டுங்க. ஒன்று, இந்த படத்தை வந்து சாதாரண ஒரு ஹாரர் சினிமாவை நினச்சிடாதீங்க. ஒரு ஒரு வீடு, அதுக்குள்ளே ஒரு ஒரு லேடி, அவங்க தான் பேய், அந்த மாதிரி இல்லாமல் படம் ஃபுல்லாக எக்கச்சக்கமாக ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது. அவ்வளோ ஸ்ட்ராங் ஸ்டோரி லைன். ரெண்டாவது வந்து இந்த படத்தை எதில் வேணால் பார்க்கலாம். ஓகே, டிவியில் பார்க்கலாம், ஃபோனில் பார்க்கலாம், லேப்டாப்பில் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் தேட்டரில் இதை வந்து பார்க்காம விட்டிங்கன்னா you are missing something. இந்த technology advance along with sound and mixing and Dolby Atmo Atmos and அதுக்கு மெனக்கெட்டு இருக்கிற சிஜி, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து பெரிய ஸ்க்ரீனில் போய் கூட ஒரு இரநூறு முந்நூறு பேரோட உட்காந்து பார்க்கும்போது தான் இதோடைய பெஸ்ட் ஆப்டிமம் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. தேட்டரில் நீங்கள் மிஸ் பண்ணீங்க, லேட்டரான் நீங்கள் டிவியில் பார்க்கும்போது இதை தேட்டரில் பார்த்துருக்க வேண்டிய படம்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. எல்லோரும் தேட்டரில் பாருங்கள். Thank you.
Thanks sir, எல்லாருக்கும் thanks.
போதும் போதும்.
நான் கொடுத்துட்டேன் மைக்க.
சார், அவர் சொன்ன முன்ன மியூசிக் எந்த அளவுக்கு சப்போர்ட் சாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
இல்லை, அவர் அவருக்கு ஜென்ரலாகவே பேக்ரவுண்ட் ஸ்கோரில் அவர் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்ன்றது இப்போ அவருக்கு ஒரு நேமாக எடுத்திருக்காரு.
Sorry sir.
So அதான் சாம் வந்து ஜென்ரலாகவே அவரோட எல்லா படங்களையுமே அவருக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோருக்குன்னு அவர் ஒரு தனி ஒரு நேம் எடுக்கக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர். இந்த படம் வந்து நிறையா மியூசிக்கும் சவுண்டோட சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ சாமாக இருக்கட்டும் and sound design Sync Cinema Sachin ஒருத்தரும் and sound final mix Aravind Menon ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க மூணு பேருமே சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணி ஒரு ஒரு ரொம்ப ஒரு அமேசிங்கான ஒரு சவுண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் இந்த இந்த சவுண்ட் டிசைன், இந்த விஎஃப்எக்ஸ் படத்தோட இந்த எப்படி நாங்கள் மேக் பண்ணியிருக்கோன்றது எல்லாம் தான் உங்களுக்கு ஒரு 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 புது எக்ஸ்பீரியன்ஸாக டெஃபினட்டாக தியேட்டரில் இருக்கும். தியேட்டரில் டெஃபினட்டாக வந்து பாருங்க.
அருண் பாண்டியன் சார், சார் அந்த டைம் நீங்கள் ஒர்க் பண்ண அந்த டைமுடைய நீங்கள் அந்த இணையங்கள் அந்த டைம் ஒர்க் பண்ண அந்த இதுக்கும் இப்போ இந்த இவங்களுடைய ஒர்க் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ்
நோ நோ கேட்குதா? கேட்குது. ஓகே. என்னென்னா அப்போது டெக்னாலஜி இவ்வளோ இல்லை. இன்டர்வல் சீக்கிரனில் மேலேருந்து கீழே குதிக்கணுன்னா நான் தான் குதிக்கணும். அப்போது அந்த க்ரீன் மேட் போட்டுட்டு பின்னால் கிடையாது. ஆனாலும் இப்போ இருக்கிற ஸ்ட்ராட்டஜிலையும் இப்போ இருக்கிற ஒரு டெக்னாலஜியும் எவ்வளோ ப்ராப்பராக யூஸ் பண்ணணுமோ அது பண்ணால் டஃப் ஜாப் தான். அந்த ஜாப் தான் அஜய் பண்ணியிருக்காரு. அந்த ஜாப் தான் இந்த படம் உங்களுக்கு வேறு ரேஞ்சில் கொண்டாந்து கொடுக்கும். இந்த படத்தை ஆரம்பிக்கும் போது ரொம்ப சிறுசாக தான் ஆரம்பித்தாங்க, காசி பாண்டியனும் சுப்பிரமணியம். ஆனால் இவங்க எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் இதை வேறு ரேஞ்சில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கண்டிப்பாக அந்த டைமோட அது எல்லாரும் ஓல்டு is கோல்டுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் எனக்கு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாரும் நம்ம கூட தான் இருப்பாங்க. பட் அப்படி கிடையாது. டெக்னாலஜி மாறிட்டே வருது. We have to adapt. அந்த அடாப்ஷன் இந்த ஃபில்மில் இருக்குது. அந்த கிராண்டியர் இந்த ஃபில்மில் இருக்குது. ஸ்பெஷலி சொல்ல போனால் ஷா சாம் சிஎஸ் அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர், அது இல்லாமல் Harish cinematographer who's done a fantastic job. Our settle இருந்தால் பேசவே மாட்டார், இன்னொரு பேய் மாதிரி தான் சைலண்ட்டாக இருந்து வேலையை பார்த்துட்டு இருப்பார். ஸோ அந்த மாதிரி இந்த film technology wise it is upgraded. Thank you. Phone வந்து
சார் சார் நீங்கள் டிமாண்டி காலனி பார்த்து தான் உங்களை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும்னு சொன்னீங்க. உங்களோட படமே மோரோவர் அந்த தேஜாவு, டைரி, இரவுக்கு ஆயிரம் கண்கள், அப்புறம் மூக்குத்தி கழுவன் வரைக்குமே அது வரைக்குமே நீங்கள் சக்ஸஸ் ஹீரோ தான்.
கழுவேத்தி முறுக்கன்,
இப்போ ஃபியூச்சராக இருந்தால் two thousand twenty six political platform ஒரு ஐடியா உங்களோட.
யாரோடது? எனக்கே தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரியும்?
அனுபவம் அதை பற்றி.
எத்தனை பேர் சார் வருவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு?
விஜய் சார் யார் வச்சு?
சார் அது அவங்க அது ஒரு ஒருத்தவங்களோட விருப்பம் சார்.
ஆ இல்லை, இது படத்தை பற்றி பேசுறது, இது வந்து
ஆமாம் ஆமாம், இது படத்தை பற்றி இது
ஜஸ்ட் ஐடியா சார், அவ்வளோதான், வேற எதுவும்
தனியாக நம்ம அப்புறம் பேசிக்கலாங்க. இல்லை இல்லை, இது ஃபுல்லாக
அப்படி ஐடியா எதுவும் இல்லை சார். உங்கள் நம்பர் மட்டும் தாங்க சார். அந்த ஐடியா வந்தோடனே ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணிடுறேன். அப்போ உங்களை சஜஷன் கேட்டுட்டு தான் முடிவே எடுப்பேன்.
இது ஃபுல்லாக
சரிண்ணா.
இல்லை, இது படத்து
படத்துக்கான க்ரூ வந்திருக்காங்க.
ஆ ஆ
சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கனால.
சார், ஆகஸ்ட் பதினஞ்சு நம்ம படம் ரிலீஸ் ஆகுது. நம்ம படத்தை கண்டிப்பாக தேட்டருக்கு வரணும்னா என்ன ஸ்பெஷல் அது மட்டும் சொல்லி முடிச்சிடறேன்.
இல்லை, இப்போ இவ்வளோ நேரம் இவங்க எல்லாரும் பேசியிருக்காங்க அதை பற்றி. சரி, கண்டிப்பாக ஃபஸ்ட் பார்ட் ஃபஸ்ட் பார்ட் எனக்கு ஒருத்தவங்க நேற்று ஏதோ ஒரு அஜய் ஏதோ ஒரு ப்ரொமோ வீடியோ போடும்போது அதில் ஒரு இதை அடிச்சிருந்தாங்க. ஃபஸ்ட் பார்ட்டுக்கு வந்து இன்டர்வல் பிளாக்கும் அதுக்கப்புறம் கிளைமேக்ஸும் பயங்கரம் பேங்காக இருக்கும். அதை வந்து செகண்ட் பார்ட்டு செஞ்சுருவோம், செஞ்சுட்டாலே செகண்ட் பார்ட்டு மிகப்பெரிய ஹிட் ஆயிரும். கண்டிப்பாக இதுலேயும் அந்த இன்டர்வல் பிளாக்கும் கிளைமேக்ஸும் பயங்கரமாக வந்திருக்கு. அதை தாண்டியும் அதுக்கு நடுவுலையும் நிறையா விஷயங்கள் பிரம்மாண்டமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் வந்து ஃபஸ்ட் பார்ட் ஃபாலோ டிமாண்டியை ஃபாலோ பண்ணுற ஆடியன்ஸு கண்டிப்பாக இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும்.
Thank you.
Thank you very much.
ரெண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒரு பிளான் வச்சுருக்கீங்க. அப்போ நீங்களும் இருக்க மாட்டீங்க, நானும் இருக்க மாட்டேன்.